சொல்லுங்க.
10 மாதம் ஓயாவா?
ஆ சொல்லுங்க ஐயா.
கேளு, ஓயா உங்க அம்மான வாய்க்கு வந்த மாதிரி.
இல்ல சொல்லுங்க ஐயா.
10 மாதம் 300 நாள் 3000 தசை வினாடி எங்களை பெற்றெடுத்த தாயார் யார் தெரியுமா?
சரி. யாருங்க?
எனக்கு அம்மா 2 பேர்.
யார் யாரு?
எங்களுக்கு அதி திதி.
ஆ அதி திதி.
ஆமா.
அப்பா யாரு?
தந்தையார் யார் தெரியுமா? காசியப்ப மகாமுனிவர்.
ஓ, காசியப்பரிசி.
ஆமா.
சரி.
காசியப்ப ரிஷிக்கும் அதி திதி தாயாருக்கும் நாங்கள் பிறந்தோம்.
ஆ ஆ சரிங்க.
அதுக்கு பிறந்தவர்கள் தேவ பூச்சிகள், திதிக்கு பிறந்தவர்கள் தான் இந்த அசுராதி வர்க்கங்கள்.
ஆ அசுரதி வர்க்கமா?
ஆமா.
சரி. அந்த தேவரெல்லாம் நீங்களும் பங்காளி வீடு.
ஆமா.
சரி சரிங்க. இன்னைக்கு நீங்க வந்த விஷயம் என்ன?
என்னடா சொன்னாயா தம்பி?
அதாங்க அதி திதி உங்க அம்மா.
ஆமா.
அப்பா வந்து காசியப்பரிசி.
காசியப்பரிசிக்கும் அதிக்கு திதிக்கும், அதிக்கு பிறந்தவர்கள் நாங்க அரக்கர்கள், திதிக்கு பிறந்தவர்களோ தேவர்கள்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி பிறந்திருந்தாலும் அரக்கர்கள் எத்தனை பேரு?
ஆ ஆ
3,60,000 அரக்கர்கள்.
ஆ
திதிக்கு தேவர்கள் எப்படி பேரு?
ஆ
33 கோடி தேவர்கள், 47 அரிசிமார்கள், கிண்ணர்கள், கிம்புர்கள், அஷ்டத்துக்கு பாலகர்கள், சித்தகாந்தர்கள், லவரிசிகள், லவமுனிகள், சித்தகாந்தர்கள், இன்னும் அஷ்டத்துக்கு பாலகர்கள் சொல்லக்கூடிய எத்தனையோ தேவாதி தேவர்கள் இருக்கிறாங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஓ,
அப்படியாக இருந்தாலும் அடே சிறு வயது முதல் கொண்டு அவங்களுக்கும் எங்களுக்கும் பகை.
யாருங்க?
தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும்.
ஏங்க தேவர்கள் வந்து உங்களுடைய பங்காளிங்க.
ஆமா.
அதாவது அப்பா ஒண்ணு, அம்மா 2 பேரு, 2 அம்மா.
ஆமா. டேய், 5 வயதுல அண்ணன் தம்பிங்க, 10 வயதுல பங்காளிங்க, 15 வயசுல நாங்கள் பகையாளிகளாக மாறிவிட்டோம்.
ஆ ஏன் பகையாளியானாங்க?
என்ன காரணம்?
ஆ
அடே, அன்று ஒரு நாள் இந்த உலகத்திலே நாங்க பிறக்கும் போதெல்லாம் இந்த அகோரமான கோலமெல்லாம் இல்லடா.
ஆ ஆ
பிறக்கும் போது தேவர்களை போல அழகாத்தாதான் பிறந்தோம்.
சரி.
ஏன் இந்த அகோரமான காரணம் என்ன காரணம்?
ஆ ஆ
ஆதியிலே திருப்பார்க்கலே ஒரு பாடையாக வைத்து, மகேந்திரகிரி என்று சொல்லக்கூடிய மேருமலையை மத்தா வச்சு, ஆதி சேஸ்திரன் சொல்லக்கூடிய பாம்பு அணக்கயிறா வச்சு, தேவர்கள் வாளை பிடிக்கவும் அரக்கர்கள் அங்க தலையை பிடிக்கவும் தேவாமிர்தம் கடைந்தோம்.
சரி. ஆ ஆ சரி. ஆ சரி.
அப்படி கடையும் பொழுது தேவாமிர்தம் கடைந்த உடனே அந்த கடையும் பொழுது அந்த வலி பொறுக்க முடியாதபடிக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த பாம்பாகப்பட்டது எங்க அரக்கர்கள் மேன்பு தன்னுடைய விஷயத்தை அப்படியே கக்கி விட்டது.
அடடட.
ஆமா. அந்த கடுமையான விஷயத்தை அரக்கர்கள் மேல் துப்புறதுனால தான்டா இந்த அகோரமான ரூபமா இருக்கிறோம் நாங்க.
அதனால அடாடாடா.
இல்லைன்னா
எல்லாம் நீங்களும் நல்லா இருப்பீங்க.
அழகா இருந்திருப்போம்.
அதான் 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 அதான்.
ஆமா.
இப்போ மட்டும் என்னங்க, இப்போ நல்லா தான் இருக்கிறீங்க.
சூரிய குஞ்சு தான்டா.
ஆ கிளி கொஞ்சம் நாய் நக்குதுட்டு இருக்குது.
ஏய், ஆனா நான் சூரிய குஞ்சுன்னு சொன்னா கிளி குஞ்சு நான் நக்குதுன்னா
இல்லை நல்லா இருக்கிறீங்க. இப்போ யார் மேல உள்ள கோபம்? இப்போ எங்கே கிளம்பிட்டீங்க?
அரே, அப்படியாக இருந்தாலும் அப்படிதான் அகோரமான ரூபம் ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ
நம்மளுக்கு தேவாமிர்தம் கிடைக்கும்னு சந்தோஷமா இருந்தோம்.
ஆ
சண்டால பாவி அந்த தேவர்களை விட்டாங்களா சும்மா?
ஆ.
அந்த தேவாமிர்தம் கடந்து தேவாமிர்தம் எல்லாம் வந்ததில்ல, அந்த தேவாமிர்தத்தை எல்லாம் அவங்களே குடிச்சு விட்டாங்க.
யாரு? தேவர்கள்.
ஆமா.
சரி.
தேவாமிர்தத்தை குடிச்சா என்ன நடக்கும்? நரை பிறை மூப்பு பிணி என்று சொல்லக்கூடிய நாலுமே அண்டாது.
ஆஹா.
நரைன்னா என்ன?
நரைக்கிறது.
முடி நரைக்கவே நரைக்காது, கரும்பே அப்படியே இருக்கும். திரைன்னா என்ன?
கண் பார்வை.
பார்வை வந்து எத்தனை வயசானாலும் பார்வை குறையாது.
சரி.
இன்னும் பிணினா நோய் நொடி எதுவும் வராது. மூப்புன்னா வயது தோல் சுருங்காது, எதுவுமே ஆகாது.
ஓஹோ.
எப்ப நம்ம தேவாமிர்தம் குடிக்கும் போது எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரிதான் என்றுமே இளமையாக இருப்போம்.
அந்த தேவாமிர்தம் சாப்பிட்டா.
ஆமா.
சரி.
அப்படியாப்பட்ட தேவாமிர்தம் நம்மளுக்கு கிடைக்கணும்னு பார்த்தா சண்டாள பாவி தேவர் எல்லாமே குடிச்சிட்டு அரக்கர்கள் எல்லாம் பிடிச்சி அள்ளி போட்டாங்க.
அதனால
அதனாலே அன்று நாங்க முடிவு கட்டினோம்.
எப்படி?
எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எத்தனை யுகமானாலும் சரி, தேவர்களை சிறைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்க வந்து முடிவெடுத்திருக்கோம்.
அதனால
அதனால தேவர்களை சிறைபிடிக்க தெய்வலோகம் நாங்கள் போக வேண்டும்.
சரி.
போவது மட்டுமில்லாம முக்கியமா நாங்க ஒரு மிகப்பெரிய வரத்தை வாங்கி இருக்கிறோம்.
என்னங்க?
யாரு? என்னுடைய பாட்டனாகப்பட்ட பிரம்மன் இடத்துல ஒரு வரம் வாங்கி இருக்கிறோம்.
என்ன வரம்?
ஏய், இந்த உலகத்துல 3,60,000 அரக்கர்கள் சாக வேண்டும் என்றால் இதோ இந்த மந்திரவாள் எங்க கையில இருக்கிற வரைக்கும் நாங்க சாகவே மாட்டோம்.
ஓ, இது உங்க கையில இருக்கிற சாக மாட்டீங்க.
ஆமா. அரக்கருடைய கையில இந்த மந்திரவாள் கத்தி எங்க கையில இருக்கிற வரைக்கும் நாங்க சாகவே மாட்டோம். மறந்து நாங்க மண்ணுல வச்சாதான் எங்களுக்கு சாவு உறுதின்னு சொல்லி அவரு பிரம்மதேவ வரம் கொடுத்துட்டாரு.
அதான் நம்ம என்ன மாதிரி நம்ம கீழே வைக்க போறோம்?
கையிலேயே தானே இப்ப முடிச்சிட்டு இருப்போம்.
ஆமா, ஆமா, ஆமா.
கீழே வைப்போமா?
நம்ம எப்பவும் கையில தான் பிடிச்சிட்டு இருப்போம்.
ஏய்,
ஏய், ஆயுதத்தை சொன்னோம்.
ஆயுதம்.
அதனால அந்த வரத்தை வாங்கி விட்டோம். இனிமேல் படிக்க நம்மளை அழிக்கவும் முடியாது, கொல்லவும் முடியாது. தெய்வலோகம் சென்று தேவரை சிறைபிடிக்க வேண்டும். போலாமா?
கிளம்புங்க.
வா போலாம்.